அதான் சங்கீதக்காரர் சொல்றாரு, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். நான் தான் நடக்கிறேன், எனக்கு தான் பொல்லாப்பு வருது. ஆனால் எனக்கு ஒரு நாலேஜ் இருக்கு, என்ன தெரியுமா? தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், நீங்கள் என் கூட இருக்கிறீங்கன்ற அந்த ஒரு சென்ஸ் எனக்கு இருக்குது எப்போவுமே. ஒருவேளை ஒரு டஃப் சுச்சுவேஷனாக இருக்கலாம், கடினமான பாதையில் போயிட்டு இருக்கலாம், ஒரு எதிர்பாராத சூழ்நிலையில் போயிருக்கலாம், கஷ்டம், கண்ணீர், கவலை, பயம் நிறைந்த சூழ்நிலையில் போயிட்டு இருந்தாலும் உங்கள் மனசுக்கு சொல்லிக் கொடுங்க, don't worry, இந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். So developing a sensitivity to God. So இவர் சொல்கிறாரு, இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் செவி கொடுத்து அவனுடைய எல்லா இடுக்கண்களுக்கும் அவனை நீங்களாக்கி ரட்சித்தார்னு சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, இந்த கர்த்தர் நல்லவர் என்பதை நீங்கள் ருசித்து பாருங்கள். ஸோ நம்ம லைஃப்ல கர்த்தரை அறிகிற அறிவில் வளர்கிறதற்கு அடுத்தது மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம வாழ்க்கையில நடக்கிற சூழ்நிலைகளிலும் சம்பவங்களிலும் எதை பார்க்க முடியும் என்றால் கர்த்தரை பார்க்க பழகுங்கள். ஒரு நல்ல விஷயம் நடக்குதுன்னா சும்மா இல்லை, கர்த்தர் தான் அதை செய்கிறாரு. ஒரு கெட்ட விஷயத்துல நீங்க பாதுகாக்கப்படுறீங்கன்னா நீங்க இல்லை, கர்த்தர் தான் உங்களை பாதுகாக்கிறார். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லைன்னு வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நிறைய நேரத்தில் கர்த்தருடைய செய்கைகளை நாம் மறந்து விடுகிறோம். இதே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், என் சத்ரு என்னை மேற்கொள்ளாததினால் நீர் என்மேல் பிரியமாய் இருக்கிறீர் என்பதை அறிந்திருக்கிறேன். கர்த்தர் என் மேல ரொம்ப அன்பா இருக்கிறாருன்னு எனக்கு புரிஞ்சுட்டேன். எப்படின்னா, எவ்வளோ சத்துருக்கள் வராங்க, ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அவங்க மேற்கொள்ளங்க, நான் நிற்கிறேன். காரணம் என்ன? கர்த்தர் என் மேல பிரியமா இருக்கிறார். என் லைஃப்ல நடக்கிற இன்சிடென்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒன்று நல்லா தெரியுது, கர்த்தர் என் கூட இருக்கிறார், என் பட்சத்தில் இருக்கிறார், எனக்காக யுத்தம் பண்றார், எனக்கு நல்லது செய்கிறார், எனக்கு பாதுகாக்கிறார், என்னை உயர்த்துகிறார், என்னை கனப்படுத்துகிறார், என் தேவைகளை சந்திக்கிறார், நான் பயப்படுகிற நேரத்தில் அவரே எனக்கு துணை நிற்கிறார். இதெல்லாம் என் வாழ்க்கையில பார்க்கும்போது நான் கத்துக்கிறேன். உங்க வாழ்க்கையில கர்த்தரை பார்க்கிற கண்களை நீங்க பயிற்சி செய்யுங்க. உங்களுடைய அனுதின வாழ்க்கையில கர்த்தர், நிறைய பேருக்கு கர்த்தர் எங்க இருக்கிறார்னா சண்டே சர்ச்சில் இருக்கிறார். நிறைய பேருக்கு கர்த்தர் பைபிளுக்குள்ள உட்கார்ந்துருக்கிறார். நான் சொல்றேன், கர்த்தர் உங்களோடே கலந்திருக்கிறார். கர்த்தர் உங்க லைஃப்ல எல்லா பகுதியிலும் இருக்கிறார். கர்த்தரை பார்க்க முடியுமா? தேவ மனிதர்கள் தேவனை எப்படியெல்லாம் பார்த்தாங்கன்னு நிறைய இன்சிடென்ட்ஸ் வந்து பைபிளில் ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருக்குது. அதுல தாவீதே எடுத்தோம்னா, தாவீது சொல்றாரு, நான் என் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த போது ஒரு கரடி வருது. இது வந்து காமன், அன்னைக்கு இருந்த சூழல்ல ஆடுகள் மேய்க்கிற இடத்துல விலங்குகள் வரும், அது வேட்டையாட வரும், அது வந்து சாப்பாட்டுக்காக வரும். அப்போ ஆடுகள் நிறையா இருக்கும்போது ஒரு கரடி வந்து ஆட்டை பிடிக்கிறதுன்றது ஒரு பெரிய விஷயம் இல்லை, சாதாரண விஷயம். ஒரு மேய்ப்பனா என்ன பண்ணலான்னா, ஒரு ஆடை விட்டு கொடுக்குறதா இல்லை போராடி நம்ம உயிரை பணைய வைக்கிறதா, இந்த ரெண்டு விஷயம் இருக்கு.
உங்கள்கிட்ட 100 ஆடு இருக்கலாம், 500 ஆடு இருக்கலாம். அந்த கரடி எத்தனை ஆடை பிடிச்சிரும்? ஒரு ஆடை பிடிச்சிரும். சிங்கம் எத்தனை ஆடை பிடிச்சிரும்? ஒரு ஆடை பிடிச்சிரும். ஒரு ஆடோட போச்சே, சிங்கம் எடுத்துட்டு போட்டோம் அப்படின்னு விடுறதா, இல்லை ஒரு ஆடை காப்பாற்ற போய் நம்ம செத்துட்டோம்னா மற்ற ஆடுக்கெல்லாம் யார் பதில் சொல்றது? அப்போ இங்கே அவர் என்ன சொல்றாருன்னா, தாவீது, கரடி வந்திருக்கிறது, சிங்கம் வந்திருக்கிறது, அது வந்து என்னுடைய தகப்பனுடைய மந்தையில் இருக்கிற ஆட்டை பிடித்த போது நான் போய் அதனுடைய வாயை கிழித்தேன். அப்போ என்ன சொல்றாருன்னா, நான் காப்பாத்திட்டேன்னு சொல்ல, கர்த்தர் அதை செஞ்சார்ன்றார். அந்த பலனை கொடுத்தது கர்த்தர், அந்த யோசனை கொடுத்தது கர்த்தர், அந்த சூழ்நிலையில தப்பு வித்தது கர்த்தர். நிறைய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில ஏதோ நடந்துருச்சுன்னு நினைக்கிறோம். தானா நடந்துருச்சு, எனக்கு இது நடந்துருச்சு, நல்ல வேலை நடந்துருச்சு. சிலர் நல்ல காலம் நல்ல நேரம்லாம் நினைக்கிறாங்க. இது நல்ல காலம் நல்ல நேரம்லாம் இல்லை. அக்னாலேஜ் காட், கர்த்தர்னு நீங்க அங்கீகரிங்க. சிங்கத்தின் வாயை கிழிச்சது தாவீது தான், கரடியின் வாயை கிழிச்சது தாவீது. ஆனா சொல்லும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, கர்த்தர் கரடியின் வாய்க்கு தப்புவித்தார், கர்த்தர் சிங்கத்தின் வாய்க்கு தப்புவித்தார். அந்த சூழ்நிலையில நான் கர்த்தரை பார்க்கிறேன். அந்த சங்கீதக்காரன் தான் சொல்லி கொடுக்கிறார், என் ஆத்துமாவே நீ கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே நீ கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. நீ செய்தா என்பதல்ல, உன் மூலமாக கர்த்தர் செய்தார்.